ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. ஸோ ஈஸியாக எப்படி நம்ம 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாமையே போயிடும். ஸோ உங்களுடைய தவறுகளை நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரொம்பவே ஈஸியாக ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா don't skip this video. So வந்து வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்னெல்லாம் தப்பு செய்கிறீங்க, ஸோ எப்படியெல்லாம் 1000 subscribers ஈஸியாக நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த உங்களால் ரொம்பவே ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூப் சேனல் நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூடியூப் பற்றின எல்லா விவரங்களையும் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ யூடியூப்பில் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஸோ என்னெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, என்னெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு நீங்கள் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுற அந்த டைமுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட போகிறீங்களா இல்லை ஃபேஸ் காமிக்காத நீங்கள் வீடியோ பண்ண போகிறீங்களா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ யூடியூப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடுச்சு. நம்ம மோஸ்ட்லி ஃபேஸ் காமிக்கிறது நல்லது. அப்போ தான் நம்மளுடைய சேனல் வந்து ரொம்பவே ஈஸியாக மோனடைசேஷன் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் மோஸ்ட்லி ஃபேஸ் காமிச்சு போடுறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு குக்கிங் சேனலாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் காமிக்காமல் ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு சேனலை ரன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டெக் சேனல் மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு உங்களோட வாய்ஸ் ஓவரும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ அதுவுமே ரொம்ப தேவை. ஸோ வந்துட்டு உங்களோட ஃபேஸ் அண்ட் வாய்ஸ் ஓவர் இது ரெண்டுமே வந்துட்டு யூடியூப் வந்துட்டு கரெக்டாக வந்து நோட் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா உங்களுடைய சேனல் வந்து மோனடைசேஷன் ஆகாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, இது நான் பண்ண தப்புமே கூட, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேட்டில் தான் வந்துட்டு நான் குக்கிங் ரிலேட்டடாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய சேனலை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் காமிக்காமல் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் யூடியூப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்துட்டு இப்போ வந்துடுச்சு. ஸோ நம்மளுடைய சேனல் வந்துட்டு ரொம்பவே சீக்கிரமாக மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 300 வீடியோஸ் கிட்ட நான் போட்டுட்ருப்பேன். அது வரைக்குமே நான் என்னோடய ஃபேஸை வந்துட்டு காமிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுடைய சேனல் வந்து ஈஸியாக மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்றதுனால நான் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு போட்டுட்ருக்கேன் வீடியோ. ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக யோசிச்சுக்கோங்க, நம்ம வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு தான் வீடியோ போட போகிறோமா அப்படின்றத. ஃபேஸ் காமிச்சு போடுறது நல்லது அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு ஈஸியாகவே மானிட்டைசேஷன் ஆகிடும். சரி வாங்க, இப்போ நம்ம 1000 சப்ஸ்கிரைபர்ஸை எப்படி ரொம்பவே ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்துட்டு 1000 subscribers நம்ம ரீச் பண்ணுறோம் பண்ணல, பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸ்டார்ட் பண்ணி வீடியோவில் நல்லா போட்டுட்ருப்போம். அந்த டைமில் நம்ம வந்து பண்ணுற மிக முக்கியமான தவறுகள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். மெயின் ரீசன் என்னன்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்க போடுற வீடியோஸை அந்த லிங்கை எடுத்து அவங்களே ஸ்டேட்டஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது நானுமே முதல்ல பண்ண தவறு தான். ஸோ இந்த தப்பை நானுமே செஞ்சுருக்கேன். அண்ட் செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடியோவோட லிங்க்கை நீங்களே வாட்ஸ்அப்பில் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுவீங்க. ஸோ கம்பல்சரி இந்த தப்பை நிறைய பேர் பிகினர் யூடியூபர்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ நானுமே கூட பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தப்பை வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாது. ஸோ யூடியூப் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலை மோனடைஸ் பண்ணாது. ஸோ முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய யூடியூப் லிங்கை யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. பட் மற்றவங்க உங்களுடைய வீடியோஸை பார்த்துட்டு அவங்க அவங்களுடைய மொபைலில் ஸ்டேட்டஸ் போடலாம். அண்ட் then வந்துட்டு உங்களுடைய லிங்க்கை அவங்க வந்துட்டு அவங்க மொபைல்லேருந்து யாருக்கு வேணாலும் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு first one thing. So that நீங்கள் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் இதுதான். ஸோ இந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 1000 சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம எப்படி ஈஸியாக ரீச் பண்ணணும், அதுக்கு ஃபஸ்ட்டு வழி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் மெயின். ஷார்ட்ஸ் மூலயமா நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை ஈஸியாக கொண்டு வரலாம். அப்படி நீங்கள் ஷார்ட்ஸ் போடும்போது உங்களுடைய கண்டென்ட் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பப்ளிக் வந்துட்டு உங்களோட கண்டென்ட்டை ஏற்றுக்கிற வகையில் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் போடுற கண்டென்ட் வந்துட்டு அவங்க ஸ்வைப் பண்ணிட்டு போகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர்வான கண்டென்ட்டாக நீங்கள் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு குக்கிங் சேனலாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா அந்த குக்கிங் வீடியோவில் நீங்கள் என்ன வந்து மெயின் கண்டென்ட்டாக கொடுக்க போகிறீங்க அப்படின்றத வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் யோசித்து வச்சுக்கணும். திங்க் பண்ணிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் கொடுக்கணும். தென் நீங்கள் என்ன கண்டென்ட் கொடுக்குறீனோ அதுக்கு ரிலேட்டடாக தான் உங்களுடைய வீடியோவும் இருக்கணும். ஸோ இதையுமே வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தென் வந்துட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோ அண்ட் கண்டென்ட் இது ரெண்டுக்குமே வந்துட்டு மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பர்வான ஒரு தம்ப்நெயில் செட் பண்ணணும். அந்த தம்ப்நெயிலுமே வந்து உங்களுடைய கண்டென்ட்டுக்கு அண்ட் வீடியோக்கு ரிலேட்டடாக தான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்துட்டு நீங்கள் கண்டென்ட் ஒன்று கொடுப்பீங்க, பட் வீடியோ ஒன்று இருக்கும். ஸோ வீடியோ ஒன்று கொடுப்பீங்க, கண்டென்ட் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா யூடியூப் வந்துட்டு உங்கள் சேனலை டர்மினேட் பண்ணிடுவாங்க. அண்ட் then வேறு ஏதாவது ஒரு சில காப்பிரைட் கிளைம் அல்ல ஸ்ட்ரைக் அந்த மாதிரி ஏதாச்சும் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வேறு ஒரு கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடே இல்லாமல் வீடியோ, ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா யூடியூப் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் என்ன வீடியோ கொடுக்குறீங்களோ ஸோ அந்த வீடியோவுக்கு ஏற்ற மாதிரி ரிலேட்டடான கண்டென்ட்டையும் கொடுங்க. தம்ப்நெயிலுமே கொடுக்கறது ரொம்பவே பெஸ்ட். நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ஈஸியாக கொண்டு வர்றதுக்கான வழிகள் வந்துட்டு நம்ம என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் யூடியூப் கண்டென்ட்டை போடும்போது உங்களுடைய ஷார்ட்ஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பப்ளிக் வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கண்டென்ட்டாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். நம்ம மற்றவங்க போடுறத பார்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் மோனடைசேஷன் ஆகாது. அண்ட் then நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை உங்களால் கொண்டு வர முடியாது. அண்ட் அனதர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்களோட வீடியோஸை பார்த்து காப்பி பண்ணாதீங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி நம்மளுமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. யூடியூப்பில் வந்துட்டு நம்ம எப்போ மோனடைசேஷன் ஆக முடியுன்றது பிகினர் யூடியூபருக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா யூடியூப் பாலிசி என்ன அப்படின்னா 365 டேஸ்க்குள்ளே 1000 subscribers and 4000 watch hours. So இது ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தா நம்மளுடைய சேனல் மோனடைசேஷன் ஆகிறதுக்கு தகுதியான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், அப்படிங்களா? ஸோ நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு விஷயத்தை இப்போ நம்ம எடுத்துக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம என்னென்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம எப்படி கொண்டு வரலாம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ஷார்ட்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வந்துட்டு 1 மந்த்துக்கு ஷார்ட்ஸ் போடுங்க. ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள். அந்த 3 ஷார்ட்ஸுமே வந்துட்டு morning, afternoon, evening or night அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி போடுங்க. தென் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய subscribers எப்போ ஆன்லைனில் இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் அந்த டைமிங்கில் உங்களோட ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய வியூஸ் வந்து ரொம்பவே அதிகமாக போகும். அந்த டைமில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஸ்வைப் பண்ணாமல் உங்களுடைய வீடியோஸை வந்துட்டு ஃபுல்லாக அப் டு எண்ட் வரைக்கும் பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் சொல்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோ போட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நல்லா வீடியோ போடுவீங்க. ஒரு 1 மந்த்துக்கு நல்லா ஒரு 30 டேஸ் கேட்டால் நல்லா வீடியோ போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா, ஏதோ சம்திங் உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும், இல்லை நமக்கு இன்னும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் ஏறலையே அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு தோணி நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஸோ அதுதான் நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு தப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யக்கூடாது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடும்போது சில பேருக்கு வந்துட்டு நீங்கள் போடுற கண்டென்ட் பிடிக்குதோ இல்லையோ உங்களை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பிடிக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட வாய்ஸ் பிடிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு என்டர்டெய்னராக வந்துட்டு உங்களையும் பிடிக்கலாம். ஸோ எந்த ஒரு ரீசனாலையும் வந்துட்டு உங்களுக்கு subscribes வந்து கவுண்ட் ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட் கண்டென்ட் அண்ட் உங்களுடைய ஃபேஸை காமிச்சு நீங்கள் போடும்போது ஸோ நிறைய பேருக்கு உங்களோட வாய்ஸ், ஃபேஸ் அண்ட் உங்களோட கண்டென்ட் பிடிச்சி போயிட்டு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுமே வந்துட்டு ரொம்பவே ரீச் ஆவாங்க அதிகமாக. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாரும் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுங்க. எப்போவுமே வந்துட்டு நமக்கு ஸ்டார்டிங்லேயே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு வந்துட மாட்டாங்க. கன்சிஸ்டன்சியாக நம்ம வீடியோ போட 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 தான் நமக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் வந்து அதிகமாகும். ஸோ that அதனால் நீங்கள் வீடியோ வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஷார்ட்ஸை டெய்லி ஒன் டேக்கு 3 வீடியோஸ் போடுறீங்க ஷார்ட்ஸ் அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணி கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரொம்பவே ஈஸியாக 1 மந்த்லேயே வந்துட்டு கம்பல்சரி ரீச் பண்ணிட முடியும். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சப்ஸ்கிரைபர்ஸை வாங்கிடலாம். பட் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக இன்னும் ரொம்ப ஈஸியாக சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கியிருப்பேன். நான் வந்து மோஸ்ட்லி குக்கிங்ஸ் ரிலேட்டடான இந்த வீடியோஸ் காமிக்கவே எனக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. ஆனால் நீங்கள் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறீங்க, உங்களுடைய கண்டென்ட்டுமே வந்துட்டு பீப்புள் பார்க்கறதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கவுண்ட் அதிகமாகும். உங்களால் ஒரு 1 மந்த்லேயே 1000 subscribes கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறும். அப்படி ஏறல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட்டால் மட்டுமே உங்களுடைய subscribes கவுண்ட் அதிகமாகும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? சில பேருக்கு வந்துட்டு 1 மந்த்லேயே subscribers ஏறி இருக்கும், சில பேருக்கு வந்துட்டு 2 மந்த் 3 மந்த் அந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் நீங்கள் நமக்கு subscribers ஏறலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுறக்கூடாது. நீங்கள் கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட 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 தான் யூடியூப் தரப்புலேருந்து யூடியூப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோஸை வந்துட்டு ரெக்கமெண்டேஷனில் கொண்டு போய் கொடுப்பாங்க. Because நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடுறீங்க அப்படின்றதுனால அப்போதான் வந்துட்டு நீங்கள் வீடியோ போட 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 வந்து உங்களுடைய வீடியோஸை வந்துட்டு மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ that அதனால் நீங்கள் கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியாக 1000 subscribes ரொம்ப குறிப்பிட்ட டேஸ்லேயே வந்துட்டு ஆர் மந்த்லேயே வந்துட்டு உங்களால் வாங்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை டெய்லி போடுங்க. அண்ட் then வந்துட்டு நீங்கள் 3 videos compulsory morning, afternoon or night or evening அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி போடுற பட்சத்தில் ஏதோ ஒரு டைமில் உங்களோட வீடியோஸோட வியூஸ் வந்து கம்பல்சரி வந்துட்டு டக்குன்னு 1K, 3K, 4K, 5K, நான் சொல்கிறது யூடியூப் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், அந்த மாதிரி ரொம்ப வியூஸ் அதிகமாகிடும். ஸோ உங்களுக்கே தெரியாமல் ஸோ அந்த டைமில் வந்துட்டு டக்குன்னு உங்களுடைய வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு ஆன்லைனில் யூடியூப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய வீடியோஸ் ரீச் ஆகி அவங்க பார்த்து உங்களுடைய வியூஸ்மே வந்துட்டு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையுமே வந்துட்டு ஈஸியாக 1000 subscribers வாங்க முடியும். அப்புறம் நான் சொன்ன முக்கியமான விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் யாருமே உங்களுடைய வீடியோஸோட யூடியூப் வீடியோஸ் லிங்க்கை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. அண்ட் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய யூடியூப் லிங்க்கை நீங்கள் ஸ்டேட்டஸில் போடாதீங்க. ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யறத நிறுத்திக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருப்பீங்க, செஞ்சுருக்கலாம். ஸோ யாராலும் அந்த தப்பை செய்யாமல் இருக்க முடியாது. Because நம்ம அதை தெரியாமல் பண்ணுறது ஒரு தப்பு, தெரிஞ்சுட்டா நம்ம அதை பண்ண மாட்டோம். ஸோ தெரியாதவங்க இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ தெரிஞ்சு நீங்கள் இதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பண்ணாதீங்க. தென் உங்களாலையும் ஈஸியாக 1000 subscribers வாங்க முடியும். ஸோ நீங்களுமே ஈஸியாக 1000 subscribers வாங்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அனைவருமே வந்துட்டு இதுக்கப்புறம் நம்மளால் 1000 subscribers வாங்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து பின்னாடி கால் எடுத்து வைக்காதீங்க. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ஒரு அட்வைஸ்ன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களால் முடியாது. முடியும்னு நினச்சி நீங்கள் எல்லாத்துலேயும் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸோ that அதனால் நீங்கள் ஒரு பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக 1000 subscribers இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு 1000 subscribers வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு என்னோட பெஸ்ட் விஷஸ். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் உங்களுக்காக கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு ரிப்ளை கொடுப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு இன்ஃபர்மேஷனோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் then 4000 watch hours இன்னும் எப்படி ஈஸியாக வாங்குது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும். தென் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு கேதர் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வேறு ஒரு இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.